Chavakachcheri Vemburai பகுதியில் சட்டவிரோதமாக கண்டகற்கள் மண் அகழ்வதாக அப்பிரதேச மக்கள் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வந்த நிலையில் குறித்த பகுதியை பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் மக்களின் எதிர்ப்பையும் மீறி கனிய மணல்களையும் சுண்ணாம்பு கற்களையும் சட்டவிரோதமாக கும்பல் ஒன்று தொடர்ச்சியாக அகழ்ந்து வந்துள்ளது. ஆனால் கனிய வளங்கள் திணைக்களத்தின் தகவல்களின்படி எந்த ஒரு நிறுவனத்துக்கும் 2 அடி ஆழத்துக்கு அகழ்வதற்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படுகின்றது. ஆனால் இங்கு 10 அடிக்கு மேல் அகலப்பட்டுள்ளது. இதனால் நிலத்தடி நன்னீர் உவர்நீராக மாறக்கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக காணப்படுகிறது என்றும் இந்த பகல் கொள்ளை கும்பலுக்கு அரச அதிகாரிகளும் போலீசாரும் உடந்தையாக இருந்திருப்பார்கள் என்று கருத்து கூறியிருந்தார். தொடர்ச்சியாக யாழ்ப்பாணத்தில் இருந்து திருகோணமலை சீமேந்து உற்பத்தி தொழிற்சாலைக்கு சட்டவிரோதமான முறையில் கண்டகற்களை ஏற்றி சென்ற பாரதவூர்தியை சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் வழிமறித்த பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அதனை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மந்துவில் பிரதேசத்திலிருந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல்ய கட்டடப்பொருள் விற்பனை செய்யும் வர்த்தகருக்கு சொந்தமான பாரதவூர்தியில் சட்டவிரோதமான முறையில் கண்டகற்களை அகழ்ந்து செல்வதாக அப்பிரதேச மக்களால் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட கண்காணிப்பு நடவடிக்கையின் போது நுணாவில் பகுதியில் வைத்து குறித்த வர்த்தகருக்கு சொந்தமான பாரவூர்தியை மறித்து சோதனையிட்ட போது அனுமதி பத்திரமின்றி கற்கள் ஏற்றிச் சென்றமையினை அவதானிக்கப்பட்டது. தொடர்ந்து குறித்த பாரதவூர்தியை சாவகச்சேரி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கருத்து கூறியிருந்தார்.
சாவகச்சேரி மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க 2 கிழமைக்கு முதல் சாவகச்சேரி பிரதேசத்தில் இவ்வாறான மணல் அகழ்வுகள், கல் அகழ்வுகள் நடைபெறுவதாக மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க அந்த இடங்களை சென்று பார்வையிட்டு அதன் நிமித்தமாக நாங்கள் இதை எங்கு கொண்டு செல்கின்றார்கள் என்று தீர்மானிப்பதற்கு இதற்காக பல நாட்களாகவும் ஆராய்ந்து அதன் பிறகு சாவகச்சேரி மக்களின் வேண்டுகோளுக்கு இன்றைய தினம் சாவகச்சேரி மக்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து செல்வதாக எமக்கு கூறியிருந்தார். அதே நிமித்தம் நான் இரவு 10:30 மணியளவில் இந்த வாகனத்தை பின்தொடர்ந்து வந்து சாவகச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் அடியில் நிறுத்தி இதை பரிசோதித்த போது அது யாழ்ப்பாணத்திலிருந்து செல்லும் கனிய கல் ஆன அந்த கல்லை ஏற்றி கொண்டு பொமிஷன் இல்லாமல், ரூட் பெர்மிட் இல்லாமல் திருகோணமலைக்கு சீமெந்து ஃபேக்டரிக்கு கொண்டு செல்வதாக தெரிவித்திருந்தார். அதை நிமித்தம் உடனடியாக சாவகச்சேரி போலீஸ் பின்னரை நாடி அவர்களிடம் இந்த வாகனத்தை இன்றைய தினம் ஒப்படைத்துள்ளேன். ஏனென்றால் எமது பிரதேசத்தில் நான் சென்ற சமயம் சாவகச்சேரி பிரதேசத்துக்கு சென்று பார்வையிட்ட போது உண்மையாக 10-15 அடிக்கு மேலான ஆழங்களை தோண்டி இவ்வாறான மணல் அகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. இதை இன்றைய தினம் நாங்கள் எடுத்துக்கொண்டால் அன்று திசாநாயக்கா தோழர் அவர்களும் கிளீனிங் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளார். கிளீனிங் ஸ்ரீலங்கா என்பது இந்த பிரதேசத்தை அழகுபடுத்துவது மட்டுமில்லை, எதிர்காலத்துக்கு இந்த கிளீனிங் ஸ்ரீலங்கா என்ற எதிர்கால சந்ததிக்கு இந்த நாட்டை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இவ்வாறான ஆழமான மண் அகழ்வு நடைபெறும் பட்சத்தில் எதிர்காலம் காலத்தில் சாவகச்சேரி பிரதேசமானது உப்பு நீர உகந்த நீராக மாறும். அதனால் நாங்கள் எதிர்வரும் காலத்தில் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்க மாட்டோம். முன்னே அரசியல்வாதிகள் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்றோம். ஏனென்றால் இவ்வாறு அகலும் போது சாவகச்சேரியிலிருந்து பிரதேச உறுப்பினர்களும் கண்டும் காணாத வகையில் இருந்தனர். நாங்கள் கண்டிப்பாக இந்த சாவகச்சேரி மக்களை மீட்டு எதிர்கால சந்ததிக்கு இந்த சாவகச்சேரி மண்ணை மீட்டுக் கொடுப்பதற்கு நாங்கள் எமது ஆட்சி காலத்தில் கடமையை பெற்றுள்ளோம்.